தெ நிறைவடைந்திருக்கிறது இலங்கை தமிழக கட்சி முன்னிறுத்தின இரண்டு வேட்பாளர்களும் திருமதி விவேகானந்த ராஜா திரு இம்மானுவல் ஸ்டாலின் ஆகிய இருவரும் முறையே மேயர் பதவிக்கும் பிரதி மேயர் பதவிக்கும் பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் பத்தொன்பதுக்கு பதினாறு என்கின்ற வாக்குகளின் அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் விசிடமாக எங்களுடைய வேட்பாளர்களுக்கு வாக்களித்த அனைவருக்கும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் மத்திய கட்சி உறுப்பினர்கள் கூடுதலான உறுப்பினர்களை யாழ் மாநகர சபையிலே பெற்றுக்கொண்டிருக்கிற இலங்கை தமிழரசு கட்சி இந்த இரண்டு பதவிகளையும் பெற்றுக்கொள்வதற்கான முயற்சியிலே எங்களோடு ஒத்துழைத்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் எந்தெந்த சபைகளிலே அவரவர் அதுக்குரிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த சபையின் நிர்வாகத்தை அமைப்பதற்கு சகலரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே கூறியிருந்தோம் இந்த கோட்பாட்டுக்கு அமைவாக இன்றைய தெரிவு இடம்பெற்றிருக்கிறது இந்த கோட்பாட்டையே வேறு சில கட்சிகளும் வலியுறுத்தி இருந்தன தாங்களாகவே இருந்தார்கள் எங்களோடு பேச்சுவார்த்தையிலும் இருந்தார்கள் ஆனால் துரதிர்ஷ்டவசமாக தாங்கள் அறிவித்த கோட்பாட்டுக்கு புறனாக மாறாக இன்றைக்கு அந்த கட்சிகள் செயற்பட்டிருப்பது மிகவும் துரதிர்ஷ்டவசமான ஒரு சம்பவம் தாவரச்சேரி நகரசபிலத்துக்கு இருக்கிறது அங்கேயும் எங்களுக்கு இன்னொரு கட்சிக்கும் சவனாக உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அதிலே போட்டிடுவோம் தெரிவு காலை எட்டு முப்பது மணிக்கு ஆரம்பமான போது எங்களுடைய கட்சி மற்றும் இந்த உள்ளூர் ஆட்சி சபையிலே தேர்வு செய்யப்பட்ட அனைத்து கட்சி உறுப்பினர்களும் பிரசன்னமாயிருந்த இருந்த நேரத்திலே எங்களுடைய கட்சியினால் முன்னிறுத்தப்பட்ட முதன்ம முதல்வர் வேட்பாளர் பேரவை முதல்வர் வேட்பாளர் வெற்றி பெற்றிருப்பது எமக்கு எமது கட்சிக்கும் எமக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் அது அதற்கு உதவியாக இருந்த அனை அனைவருக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம் இருவரையும் முதல்வர் வேட்பாளராகவும் பிரதி முதல்வர் வேட்பாளராகவும் தெரிவு செய்த கட்சி கட்சி தலைவர்களுக்கு முதல் நன்றி கடமைப்பட்டுள்ளோம் அதே நேரத்திலே இந்த தெரிவின் போது எங்களுடைய கட்சி கட்சி உறுப்பினர்கள் அறிவுறுத்தப்பட்ட அந்த ஒவ்வொரு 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 செயர்திட்டத்துக்கு முழு படி முன்மொழிந்து வழிமொழிந்து எங்களை தெரிவு செய்தவைக்கு எங்கள் எங்களை முன்மொழிந்து வழிமலை மொழிந்த இரு நால்வருக்கு முதல் நன்றியை தெரிவித்து கொண்டு இந்த மாநகர மாநகரம் இன்று எம் எம் இருவருடைய கையிலேயும் சுமர்த்தப்பட்டிருக்கின்றது மக்களுடைய மக்கள் மக்களுக்கு சேவை ஆற்றுகின்ற பாரிய பொறுப்பு எம் இருவர் மீதும் சுமர்த்தப்பட்டிருக்கின்றது இந்த மாநகரத்திலே சரியான சரியான ஒரு திட்டமிடல் செய்யப்பட்டு மக்களுக்கான சேவை துரிதகதியிலே செய்யப்பட வேண்டும் என்றது எல்லோருடைய மக்கள் இந்த தேர்தல் காலத்திலே எம்மிடம் கேட்க எம்மிடம் விண்ணப்பித்த ஒரு விஷயம் எங்களுடைய மாநகரத்திலே மாற்றப்பட வேண்டிய விஷயங்கள் பல இருக்கின்றன மக்களால் முன்மொழியப்பட்ட பல விஷயங்கள் இருக்கின்றன இவற்றுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லுகின்ற வகையிலே மக்களுக்கான பணியை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என எங்களுடைய கட்சி சார்பாகவும் நாங்கள் கட்சி சார்பாக எங்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்று மாநகர முதல்வர் பிரதிபராக வந்தாலும் நாங்கள் மக்களுக்கான மக்களுக்கான ஒரு பொதுவான ஒரு பிரதிநிதிகள் என்ற வகையில் இனி தொடர்ந்து பயணிப்போம் என இந்த நேரத்திலே இந்த முதல்வர் தெரிவு முடிந்த இந்த நேரத்திலே மக்களுக்கு பகிரங்கமாக நாங்கள் நன்றியையும் தெரிவித்து மக்களுக்கான சேவையினை தொடருவோம் என கூறிக்கொள்கின்றேன் மக்களும் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று எல்லா எல்லோர் மாநகர மக்கள் அனைவரையும் பகிரங்கமாக அழைக்கின்றேன் வணக்கம் இன்று அதிகாலை எட்டு முப்பது மணி அளவில் மேயர் முதல்வருக்கான மேயர் பிரதி முதல்வருக்கான தெரிவுகள் எங்களுடைய உள்ளூராட்சி ஆணையாளர் விருவநந்தினி பாபு அம்மையா தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது அந்த நிகழ்வுக்கு நான் உட்பட நான் உட்பட நாற்பத்தஞ்சு பேரும் எந்தவித சலசமும் இல்லாமல் அந்த நிகழ்வை நடாத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கியமைக்கு முதற்க நன்றி அத்தோடு எங்களுக்கு எங்கள் எங்கள இலங்கை தமிழரசு கட்சியிலே எங்கள் பெண்ணாக நிறு பெண் முதல்வராக நிறுத்திய எங்களுடைய கட்சி தலைமைகளுக்கு முதலாவது நான் என்னுடைய சிறந்தாழ்த்திய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் தொடர்ந்து எங்களுடைய இந்த தெரிவுகளுக்கு கட்சி பேதமன்றி வாக்களித்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அத்தோடு இந்த நாற்பத்தஞ்சு பேர் கொண்ட இந்த சபையை ஒரு பெண் முதல்வராக சிறப்பாக நானும் தம்பி தயாளன் உட்பட ரெண்டு பேரும் ஒரே கட்சியை சார்ந்தவர்கள் என்ற வகையிலே நாங்கள் தயாளன் எங்களோட பிரதி சொன்ன மாதிரி சரியான திட்டமிடல் இந்த மாநகரத்தின் ஒரு நிலைவரான அபிவிருத்தியும் மற்றும் ஒரு மக்கள் ஒரு நலன் சார்ந்த திட்டம் அதாவது எங்களுடைய மக்களுடைய ஒரு சிநேகபூர்வமான ஒரு தொடர்பால் உண்டு எப்பவும் நான் ஒரு பெண்ணாக இருந்து அனைத்து பெண்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருப்பேன் இந்த தெரிவு உண்மையிலே ஒரு ஒட்டுமொத்த பெண்களுக்கு எங்களுடைய தமிழரசுக் கட்சி கொடுத்த ஒரு அங்கீகாரம் என்று தான் நான் நினைக்கிறேன் ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த தமிழரசுக் கட்சி நான் இரண்டாவது தடவையாக முதல இந்த வட்டாரத்திலே வெற்றி பெற்றிருக்கிறேன் ஏனென்று சொல்லி சொன்னால் என்னுடைய ஐந்தாம் வட்டார மக்கள் மீண்டும் என்னை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெற வைத்து இந்த உயரிய சபைக்கு உறுப்பினராக தெரிவித்து அறிவித்து இன்று என்னை ஒரு பெண் முதல்வராக தெரிவு செய்தமைக்கு என்னுடைய ஐந்தாம் வட்டார மக்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு என்னுடைய சேவை உங்களுக்கு எப்பவுமே ஒரு சிநேகபூர்வமானதும் அந்யோன்யமான சேவை நடைபெறும் மற்றது நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வாக்குறுதி தருகின்றேன் உங்களுக்கு மக்கள் எங்களுடைய மக்களுக்குரிய அனைத்து தேவைகளும் நீங்கள் எந்த விதமான ஒரு பயமும் உங்களுக்கு தேவைவில்லை எந்தெந்த இடமும் நான் உங்களோடு இருந்து உங்களுக்குரிய சகல சேவையும் நிறைவான சேவையை என்னால் வழங்குவேன் என்று சொல்லி இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு ஏனென்றால் நான் என்னுடைய வட்டாரத்திலே ரெண்டு தடவையாக என்னுடைய மக்களோடு நான் உங்களுக்கு குறிப்பாக சொல்லப்போனால் அவர்களுடன் நான் இரவு பகல் இந்த நேரம் ஒரு சேவைய செய்து ஒரு பெண் பிரதிநிதி இந்த வகையிலே தான் அந்த மக்கள் எனக்கு இன்று வாக்களித்து என்னை இந்த முதல்வராகி ஆக்கியிருக்கிறோம் ஆனால் அந்த முதல்வர் ஆக்குறதுக்கு எங்களுடைய கட்சி தலைமையில் உண்மையிலே அவைக்கு ஒரு மீண்டும் ஒரு முறை இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான் இந்த பதவியை அவர்களிடம் போய் கேட்டதும் இல்லை ஏனென்று சொல்லிச்சான் அவர்களே இதற்குரிய பொறுப்பு அருகே கொடுக்க சொல்லி எங்களுடைய அரசியல் தலைமைகளெல்லாம் ஒன்று கூடி இந்த முடிவை எடுத்து என்னை கொண்ட இந்த ஒரு பெண் முதல்வராக தெரிவிச்சுக்கு மிகுந்த மறுமுறை எனது கட்சிக்கும் கட்சி தலைமைகளுக்கும் சென்று அழுத்திய வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டும் மற்றும் என்னோடு இந்த தேர்தல் காலத்திலே போட்டியிட்ட போட்டியிட எனக்கு ஆதரவு வழங்கிய என்னுடைய சக உறுப்பினர்களான என்னுடைய வேட்பாளர்களாக இயங்கிய புவனேந்திரன் தயாளேஸ்வரி சரஸ்வதி சுவராஜ் சதீஷ்குமார் பானிஜா என்ற இன்னொரு பானிஜா இருக்கிறா இந்த நாலு பேருக்கும் இந்த நேரத்திலே நான் என்னுடைய நன்றி சொல்ல நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அத்தோடு எனது சேவை ஒரு நிறைவான சேவையை நான் உங்களுக்கு ஆற்றுவேன் என்று இந்த இடத்திலே ஒரு ஆணித்தரமாக கூறி விடைபெறுகின்றேன் நன்றி நடைபெற்று முடிந்த தேர்தலிலே இரண்டாவது தட தடவையாக என்னுடைய வட்டாரத்திலே என்னை அறிகூடிய வாக்குகளால் வெற்றி பெற செய்த என்னுடைய ஐந்தாம் வட்டார மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக என்னுடைய நிர்வாக ஆணையாளர் உட்பட அனைத்து உத்தியோகங்களுக்கும் நம்பியை தெரிவித்துக் கொள்கிறேன் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து நான் பெண் முதல்வராக இந்த மாநகரத்திலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன் எனவே நான் இந்நாளான இந்த மாநகரத்தின் ஒரு நிலைப்பறான அபிவிருத்திக்கும் மற்றும் நலன் சார்ந்த உங்களுடைய அனைத்து நாற்பத்தி நாலு உறுப்பினர்களின் ஆதரவோடு உங்களது ஒற்றுமையோடு இதை நடாத்தி முடிப்பதற்கு உங்களை பூரண ஒத்துழைப்பு கேட்டு கேட்டிருந்தே நிற்கின்றேன்

아 이렇게 되니까 ശരിക്കും <laughs> யாழ் சபையின் புதிய மேயராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட விக விவேகானந்தராசா மதிவதனை தெரிவு செய்யப்பட்டார்